என்னோட லைஃப்பில் எவ்வளவு பேர் வந்தாலும் உன்னிடத்தை யாருக்கும் கொடுக்க மாட்டேன். ஏன்னா உன்னை எனக்கு அவ்வளவு பிடிக்கும். எனக்கு ரொம்ப பெரிய ஆசையெல்லாம் இல்லை. தூரத்தில் இருக்கிற உன்னை எப்போ பார்ப்பேன், எப்போ பேசுவேன், எப்போ சண்டை பிடிப்பேன்னு இருக்கு. இந்த உலகத்திலேயே எனக்கு இறைவன் கொடுத்த அழகான வரம்னா அது நீதான். உன்னை மீட் பண்ணுற அந்த நாளுக்காக நான் எப்பவும் காத்துக்கிட்டு இருப்பேன்.
கிடைத்தது ஒரு நாள் தொலைந்து போகலாம், பிடித்தது ஒரு நாள் வெறுத்து போகலாம். இந்த உலகில் நிரந்தரம் என்று எதுவும் இல்லை. யாரோடு யாரும் நிலையானதாகவும் இல்லை. வாழ்க்கை எனும் பாதையில் இவைகள்தான் நிரந்தரம் என்று வாழ்ந்து ஏமாற்றமடைந்தவர்கள் ஆயிரம் ஆயிரம். ஒவ்வொருத்தருடைய வாழ்விலும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களும் நினைவுகளும் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. நினைவுகள் இருப்பின் பிரிவுகள் நிரந்தரமில்லை என்றால், பிரிவுகள் என வந்த போதும் நினைவுகள் எதற்கு என்ற கேள்விகளே பல மனங்களுக்குள் விடை தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் இந்த உலகில் நிரந்தரமானதும் நிலையானதுமாக எதுவுமே இருப்பதில்லை.
பிணை கைதியாய் உன்னோடு என்னை இணைத்த அன்பென்ற கயிற்றை அறுந்து விடாமல் புதுப்பித்து கொண்டே இரு. சில நேரம் கோபமாய், சில நேரம் கெஞ்சுதலாய், மாறி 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 மழையைப் போல் பொழிகிறேன். இத்து போகாமல் இறுக்கமாய் இரும்பை விட உறுதியாயிருக்கும். சந்தேகம் இருந்தால் அசைத்துப் பார். பாறை அசையும், என் அன்பு அசையாது, அறுந்தும் விழாது. அழைக்கும் போதெல்லாம் அலட்சியம் செய்துவிட்டு, தேடும் போதெல்லாம் தொலைந்து விட்டு, காணும் போதெல்லாம் தெரியாதவர்களைப் போல நிராகரித்துவிட்டு, என்றேனும் ஒரு நாள் இறப்பு செய்தியை கேட்டு துடிதுடித்து குற்ற உணர்வினால் கதறி அழுவதில் எந்த பயனும் இல்லை. அன்பின் அலட்சியம் வரிகளில் தொடங்கி வழிகளில் முடிகிறது. தொலைந்தவர்களை தேடாதீர்கள், தேடி வந்தவர்களை தொலைக்காதீர்கள்.
பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு மனிதனின் தலையெழுத்தையும் மாற்றி எழுதும் சக்தி பணத்திற்கு மட்டுமே உண்டு. பணமா பாசமான்னு கேட்டா எல்லோரும் பாசம் என்றுதான் சொல்லுவாங்க. ஆனால் பாசத்தோட அளவை நிர்ணயம் செய்வதே இங்கே பணம்தான். நல்ல நேரம் கெட்ட நேரம் என்று எதுவும் இல்லை. அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைக்காத எல்லா நேரமும் நல்ல நேரமே. நிம்மதியாக நீ வாழ வேண்டும் என்றால் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சிலரை சந்திப்பதையும் அவர்களை பற்றி சிந்திப்பதையும் நீ தவிர்ப்பது அவசியம்.